கானகவாசன் கலியுக வரதன் கற்பூர பிரியன் காக்கும் தெய்வம். திருவடி சரணம் குருவடி சரணம், சரணத்தின் மீது சுவாமிகள் கவனம். அஞ்சு மலைக்கு அதிபதியான புலிக்கதிகாரி சேனை நடத்தி வரும் வேந்தனுக்கும் அதிபதி வேற என்ன சொல்லுவீரே?
அதிபதியான புலிக்கதிகாரி சேனை நடத்தி வரும் வேந்தனுக்கும் அதிபதி என்ன சொல்லுவீரோ?
அவர் வாழும் மலை சொல்லுவீரே, வேற என்ன சொல்லுவீரே?
வாழும் மலை எந்த மலையே?
அவர்
அவர் வாழும் மலை எந்த மலையே?
சாசாதா அவர் பேரு இடம் சபரிமலை.
அவர் பேரு இந்த சபரிமலை காடு.
சொல்லே சொல்லே.
சாசாதான் அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
அஞ்சு மலைக்கதிபதியான புலிக்கதிகாரி சேனை நடத்தி வேந்தனுக்கும் அதிபதி வேறு என்ன சொல்லுவீரே?
அஞ்சு மலைக்கு அதிபதியான புலிக்கதிகாரி நடத்தி வரும் வேந்தனுக்கும் அதிபதி என்ன சொல்லுவீரோ? இந்த வாழும் மலை எந்த மலையே?
அவர் வாழும் மலை சொல்லுவீரே, வேறு என்ன சொல்லுவீரே?
வேறு என்ன சொல்லுவீரே? அவர் வாழும் மலை எந்த மலையே?
சாசாதான் அவர் பேரு இடம் சபரிமலை.
அந்த சபரிமலை காடு. சாசாதான் அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
கன்னி மாலக்காரர்களை கண்ணில் வைத்து காத்தவர், கல்லெடுத்த குன்றினிலே முன்னடத்தி போறவர், போறவர் வேறு என்னவோ?
கண்ணில் வச்சு காப்பவர் கண்ணில் வச்சு கண் அவர் வாழும் மலை எந்த மலையோ? போறவர் பேரு என்னவோ? அவர் வாழும் மலை எந்த மலையோ? சாசாதான் அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
இடம் சபரிமலை. சொல்ல சொல்லு.
சாசாதான் அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
அந்த சபரிமலை அஞ்சு மலைக்கு அதிபதியான புலிக்கதிகாரி சேனை நடத்தி வரும் வேந்தனுக்கும் அதிபதி வேறு என்ன சொல்லுவீரே?
ஒளிக்கதிகாரி சேனை நடத்தி வரும் என்ன சொல்லுவீரோ? அவர் வாழும் மலை எந்த மலையோ?
மலை என்ன மலையோ? வேறு என்ன சொல்லுவீரே?
வேறு என்ன சொல்லுவீரோ? அவர் வாழும் மலை எந்த மலையோ?
மலை சாஸ்தாதான் அவர் பேரு காடு.
சொல்லு சொல்லு. சாசாதான் அவர் பேரு அங்கே சபரிமலை காடு.
நல்ல அன்னம் நல்ல வண்ணம் ஐயாவா அவரோட தோழரையா, வேட்ட தொல்லும் சாமி மாற கை நடத்தும் நாதரையா, நாதரோட வேறு
கண்ணி நல்ல வண்ணம் ஐயா பாபா பேரு என்னவோ? அவர் வாழும் மலை எந்த மலையோ?
மழை என்ன மழையோ?
நாதரோட பேரு என்னவோ, அவர் வாழும் மலை எந்த மலையோ. சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
இடம் சபரிமலை. சொல்லு சொல்லு.
சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
வண்ணம் நல்ல வண்ணம் ஐயா வாவரோட தோழரையா வேட்ட துள்ளும் சுவாமி மாற கை நடத்தும் நாதரையா நாதரோட வேறு என்னவோ
அவர் வாழும் மலை எந்த மலையோ, நாதரோட பேரு என்னவோ, அவர் வாழும் மலை எந்த மலையோ. சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
இடம் சபரிமலை
சொல்லு சொல்லு. சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
பொல்லாத காட்டுக்குள்ள வில்ல எடுத்து போறவர் பின்னே வரும் சுவாமிகால காத்து நிற்கும் காவலர் காவலர்
பேரு என்னவோ, அவர் வாழும் மலை எந்த மலையோ, காவலர் பேரு என்னவோ, அவர் வாழும் மலை எந்த மலையோ. சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு. சொல்லு சாசாதா அவர் பேரு சொல்லே சபரிமலை காடு.
அஞ்சு மலைக்காதிபதியான போலிக்கதாரி சீனை நடத்தி
அதிபதியான போலிக்கதிகாரி சேனை நடத்தி வரும் எந்தனுக்கும் அதிபதி பேரு என்ன சொல்லுவீரோ, அவர் வாழும் மலை எந்த மலையோ, பேரு என்ன சொல்லுவீரோ, அவர் வாழும் மலை எந்த மலையோ. சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
சொல்லு சொல்லு.
சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
இடம் சபரிமலை
சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு. சாசாதா அவர் பேரு அந்த சபரிமலை காடு.
சுவாமியே ஆபரண பெட்டியே ஆடி வருகுது, அசைந்தாடி வருகுது. ஐயரில் ஆபரண பெட்டி வருகுது, கருடன் வருகுது, கூட கருடன் வருகுது. வானத்திலே வெட்டமிட்டு பக்தி வருகுது, பந்தளத்து எல்லை விட்டு சபரி வருகுது, ஜோதி ரூபமான மேனி காண வருகுது.
சாமி சாமி சாமி. ஆனந்த ஊர்வலமே ஐயனார் ஊர்வலமே,
ஆனந்த ஊர்வலமே
ஐயனார்
ஊர்வலமே,
வல்லுவிட சாமி, வல்லுவிட சாமி, ஆடி வர காட்சியெல்லாம் பரவன சாமி, பரவன சாமி, ஆடி வர காட்சியெல்லாம் பரவன சாமி.
ஆடி வருகிறது, அசைந்தாடி வருகிறது, ஐயனின் ஆபரண பெட்டி வருகிறது. ராஜ பரம்பரை தந்த வேலை வருகிறது, தாயின் வீட்டு சீதனமாய் தவழ்ந்து வருகிறது, சுமந்து வருகிறது, அதை சுமந்து வருகிறது, புண்ணியமே செய்த உள்ளம் சுமந்து வருகிறது. இரண்ட நூறை தாண்டி உள்ள ஊரில் நுழையுது, அது ஆரன்முனை கோவிலுக்கு வந்து திரும்புது.
ஆனந்த ஊர்வலமே ஐயனோ வர ஊர்வலமே, ஆனந்த ஊர்வலமே ஐயனோ வர ஊர்வலமே. சாமி வல்லுவிடு சாமி, ஆடி வர காட்சியெல்லாம் பரவன சாமி, பரவன சாமி, பரவன சாமி, ஆடி வர காட்சியெல்லாம் பரவன சாமி.
ஆடி வருகிறது, அசைந்தாடி வருகிறது, ஐயனின் ஆபரண பெட்டி வருகிறது. புதிய காவிலும் பெரும் நாட்டு கோவிலும் பாதை காட்டு சத்திரமும் புனிதமானது. இளங்கல் கோவிலும் அடுத்த மூலி கல்லுமே ஆபரண பெட்டி கண்டு அருளில் மூழ்குது. பெரியார்
வட்டத்தில் வருகிறது,
விருந்தை ஏற்றி புனித பயணம் தொடர்ந்து நடக்குது.
ஆனந்த ஊர்கோலமே ஐயனாவர ஊர்கோலமே, ஆனந்த ஊர்கோலமே ஐயனாவர ஊர்கோலமே. வல்லுவிட சாமி, வல்லுவிட சாமி, ஆடி வர காட்சியெல்லாம் பரவன சாமி, பரவன சாமி, பரவன சாமி, ஆடி வர காட்சியெல்லாம் பரவன சாமி.
மலையும் ஏறுது, நீலி மலையும் ஏறுது, நீல ஆடை பெரியரோட உடமை ஏறுது. அழைக்க வருகுது, அதனை அழைக்க வருகுது, மேல் சாந்தி உத்தரவு அழைத்து வருகுது. பஞ்சவாத்திய முழக்கத்துடன் பரியும் ஏறுது, கடலில் பாயும் நதி எனவே அவனை சேருது. பொன்னான
ஆபரணங்கள் ஐயன் பொன்மேனி நேரிலே,
பொன்னான
ஆபரணங்கள் ஐயன் பொன்மேனி சேர்ந்திடுமே. பரவணசாமி பரவணசாமி ஆடி வர சாமி, பரவணசாமி பரவணசாமி,
தரிசனமே ஐயன் மேனி தரிசனமே
பரவண சாமி.
பொன்னும் மணியும் மேனில வந்து ஆகாங்கே வானம் திறந்து சந்திர சூரியன் வந்து உதித்த சாமி.
சுவாமியே ஐயப்பா.
பொன்னும் மணியும் மேனில வந்து ஆகாங்கே வானம் திறந்து சந்திர சூரியன் வந்து உதித்த சாமி. கண்களில் ஒரு பொம்மையாக புண்ணிய பூமி பார் இன்னொரு மாயாம் தானம் குவிந்த சாமி. கண்களில் ஒரு பொம்மையாறு புண்ணிய பூமி நனைந்தது பார் இன்னொரு மாயாம் தானம் குவிந்த சாமி. தரிசனம் தரிசனம் கண்டோ புண்ணிய தரிசனம் கண்டோ தரிசனம் தரிசனம் கண்டோ புண்ணிய என்ன கண்டோ சரணமையப்போ சரணமையப்போ ஜோதிலுமே ஜோதிலுமே சரணமையப்போ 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 ஜோதிலுமே ஜோதிலுமே சரணமையப்போ காந்தமலை ஜோதியே சரணமையப்போ.
சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா.
சரணம் சரணம் நாரணம்.
சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா. நாராயணா ஹரி நாராயணா
ஹரி நாராயணா
நாராயணா பஜ நாராயணா
நாராயணா நாராயணா சரணம் சரண
அச்சனோட நோம்பு சிவராத்திரி, அம்மைக்கு ஒரு நோம்பு ஏகாதசி. அச்சனோட நோம்பு சேட்டனோட நோம்பு தைப்பூசம், சேட்டனோட நோம்பு தைப்பூசம். எண்ட ஐயப்பண்ட நோம்பு மகர விளக்கே. சரணோ சரணோ சரணம
அப்பா
சுவாமி சரணம்
சரணோ சரணமப்பா.
சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா.
அச்சனோட வாகனம் கால வாகனம், அம்மைக்கு ஒரு வாகனம் கருட வாகனம்.
ஏட்டண்ட வாகனம் மயில் வாகனம்,
மயில் வாகனம்
ஐயப்பண்ட வாகனம் புலி வாகனம்.
எந்த ஐயப்பனின் வாகனம் புலி வாகனம்.
சரணோ சரணோ
சரணமைப்பா சுவாமி சரணம் சரணமப்பா
சரணோ சரணோ சரணமப்பா சாமியே சரணோ
நம் சரணமப்பா.
சுவாமி. ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா நாராயணா பஜே நாராயணா.
நாராயணா நாராயண பதி நாராயணா.
அச்சனோட மலையுண்டு கைலாயம், அம்மைக்கொரு மலையுண்டு ஏழு மலை.
கைலாசம் அம்மையோட மலைதான் ஏழு
ஏட்டனோட மலையுண்டு பழனி மலை,
மலைதான் மலை செட்டனோட மலையது பழனி மலை.
ஐயப்பண்ட மலையுண்டு சபரிமலை.
ஐயப்பனின் மலை உண்டு சபரி மலை.
சரணோ
சரணம் சரணமையா சுவாமியே சரணம் சரணமையா சரணம் என்ன
நாராயண ஹரே நாராயணா
நாராயணா ஹரி நாராயணா.
நாராயணா ஹரி நாராயணா
நாராயணா பஜே நாராயண. அச்ச
சாமி நாராயணா நாராயணா சாமி நாராயணா.
நாராயண.
ஓம் சாமியே கருப்பண்ண சாமியே ஐயப்பா தெய்வமே ஓம் சாமியே.
வரல வரல, ஒரு நிமிஷம். ஃபாஸ்டா போடுங்களா.
ஆசையோடு பூச வச்சேன் ஐயப்ப சுவாமி, வேறு ஆதரவு யாரும் இல்ல ஐயப்ப சாமி.
ஐயப்ப ஐயப்ப சாமி
ஆசையோடு பூச வச்சேன் ஐயப்ப சாமி, வேறு ஆதரவு யாரும் இல்ல.
ஆசையோடு
ஐயப்ப சாமி
எனக்கு தெரிஞ்ச முறையிலே நான் பூஜை செய்கிறேன், எனக்கு தெரிஞ்ச முறையிலே நான் பூஜை செய்கிறேன், அத ஏத்துக்கிட்டு வாழ்த்த வேணும் ஐயப்ப சாமி.
எனக்கு தெரிஞ்ச பூஜை எனக்கு தெரிஞ்ச பூஜை ஐயப்ப சாமி.